அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருப்பதாக. இந்த காலை நேரத்திலே நீங்கள் நிறைய காரியங்களுக்காக ஜெபித்திருக்கலாம் அல்லது தொடர்ச்சியாய் ஜெபித்து கொண்டே வரலாம். நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டுவிட்டார். உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்கள் சூழ்நிலையை, உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் மாற்றப் போகிறார். இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு அற்புதம் காத்திருக்கிறது. அல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீது 30ஆம் சங்கீதத்திலே 10வது வசனத்திலும் 11வது வசனத்திலும் ஒரு காரியத்தை சொல்லுவார். கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கிக் கெஞ்சினேன், என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். எவ்வளவு பெரிய சந்தோஷம் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது. காரணம், அவர் ஜெபத்தை கேட்கிற தேவன். பூமியின் அடியில் கடலின் ஆழத்திலே யோனா ஜெபித்த ஜெபத்தை நாம் வாசிக்கும்படி கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். என் நாமத்தினாலே நீங்கள் எவைகளை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படி நான் அதை செய்வேன் என்று சொல்லியும் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அவர் ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர். இந்த நாட்களிலே உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்கள் சூழ்நிலையை, தாவீதினுடைய சூழ்நிலையை மாற பண்ணினது போல புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றி மகிமை அமர்ந்திராமல் ஆண்டவரை துதித்து பாடும்படியாக உங்கள் சூழ்நிலைகளை மாற்றி மகிழ்ச்சி என்னும் கட்டினால் இடை கட்டப் போகிறார். பாருங்கள், 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரத்திலே 9வது 10வது வசனத்திலே நாம் வாசிக்கும் போது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை கண்ணீரிலே துக்கத்தில் இருந்தது. ஆண்டவர் அந்த மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி மாற்றினார் என்று வாசிக்கும் போது, யாபேஸ் தன் சகோதரர்களை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அவன் தாய் நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். யாபேஸ், அவன் பேரே துக்கம். அந்த சகோதரி எவ்வளவு துக்கத்தோடு அவனை பெற்றார்கள் என்று தெரியாது, அப்படியே பேர் வச்சுட்டாங்க துக்கம் சொல்லி. அந்த துக்கமானவனுக்கு எவ்வளவு துக்கமான சம்பவங்கள் நடந்திருக்கும், எவ்வளவு வேதனையான சம்பவம் நடந்திருக்கும். நல்ல பேரை வச்சிருக்கும் போதே இன்னைக்கு ஒதுக்குறாங்க. யாபேசுங்கிற துக்கமான பேரை வச்சிருக்கும் போது அவனை எவ்வளவு வேதனைப்படுத்தி இருப்பார்கள், ஒதுக்கி இருப்பார்கள். ஆனால் அவன் தேவனை நோக்கி ஜெபிக்க ஆரம்பிக்கிறான்.
கர்த்தரை நோக்கி கூப்பிட ஆரம்பிக்கிறான். அவன் ஜெபிக்கிறான். அந்த ஜெபத்தை கேட்டு, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டதை கர்த்தர் கேட்டு அவருடைய சூழ்நிலையை, அவனுடைய புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணி மகிழ்ச்சி என்னும் கட்டினால் இடைக்கட்டி அவனுடைய சகோதரர்கள் எல்லாரை பார்க்கிலும் மேலான ஸ்தானத்திலே கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தினார். இதுதான் நம்முடைய தேவன். தம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு, இரவும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு அதற்குரிய பிரதிபலனை கொடுக்கிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். இந்த காலை நேரத்திலே நீங்கள் எத்தனையோ காரியங்களுக்காய் ஜெபித்திருக்கலாம், தேவன் நோக்கி கூப்பிட்டு இருக்கலாம். விசுவாசத்தோடு சொல்கிறேன், உங்கள் புலம்பல் எதுவாயிருந்தாலும், வாழ்க்கையில் எத்தனையோ சூழ்நிலைகளிலே புலம்பிக் கொண்டிருக்கிற காரியங்கள் இந்த நாட்களிலே ஆனந்த களிப்பாய் மாறப்பண்ண போகிறார். உங்கள் சந்தோஷம் நிறைவடைய தேவன் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதத்தை செய்ய போகிறார். நீங்கள் எத்தனையோ நாட்கள் கண்ணீர் வடித்திருக்கலாம், எத்தனையோ நாட்கள் சோர்ந்து போயிருக்கலாம். இந்த காலை நேரத்திலே நீங்கள் தேவனை நோக்கி கூப்பிடுகிற ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபங்களுக்கும் கண்டிப்பாய் ஆண்டவர் பிரதிபலன் கொடுக்க போகிறார். அருமையான சகோதரா சகோதரி, நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்டு அற்புதங்களை செய்கிற தேவன். இந்த காலை நேரத்திலே அவரை நோக்கி நாமும் சேர்ந்து ஜெபிக்கலாம். நம்முடைய புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறப்போகிற நாள் என்று சேர்ந்து ஜெபிக்கலாமா? அருமை பிதாவே, தாவீதினுடைய வாழ்க்கையிலும் யாபேசினுடைய வாழ்க்கையிலும் அநேக பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலும் அவர்கள் துன்பப்பட்டு நெருக்கப்பட்டு புலம்பி கண்ணீர் வடித்த நேரங்களில் உம்முடைய முகம் தேடினதினால் ஜெபித்ததினால் அவர்கள் அற்புதங்களை பெற்றுக்கொண்டார்கள். அதே போல நாங்களும் ஜெபித்து அற்புதங்களை பெற்றுக்கொண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இந்த நாட்களிலே கர்த்தாவே, இதை பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கை புலம்பலாய் இருக்கலாம். அவர்கள் வாழ்க்கையை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணி சந்தோஷப்படுத்துங்கப்பா. இயேசு ரட்சகர் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.